ஹாய் காய்ஸ், காலையில் எழுந்தவுடன் நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலில் இன்னைக்கு என்ன ஆசிரியர் வேலைவாய்ப்பு வந்திருக்குன்னு பார்க்க வந்த எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா குட் மார்னிங். இப்போ நாம் அரசு உதவி பெறும் பள்ளியில் நிரந்தரமான ஆசிரியர் வேலைவாய்ப்பு 2026க்காக வந்திருக்கு. விண்ணப்பிக்கிறது எந்த ஒரு கட்டணமும் இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் போஸ்ட்டும் அனுப்ப தேவையில்ல, நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணாவே போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்பயும் போல் கல்வி தகுதி டிகிரி படிச்சிருந்தா போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு எக்ஸாமினேஷனுமே கிடையாது, நேர்காணல் மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் அரசு விதிகள் படி உங்களுக்கு 36,900 ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் இப்போ வந்ததே வந்து பார்த்தீங்கன்னா பல பேர்த்துக்கு தெரியாது. இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பார்த்துட்டு இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். பல ஸ்கூலில் அரசோ இல்லை கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பல வேகன்சி இருக்குது, நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து சேர்க்குறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்களா ஒரே ஒரு லைக் பண்ணி, நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் அடுத்த நாள் வீடியோ போடுறதுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட்டாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம விரிவாக பார்க்கலாம். அரசு உதவி பெறும் பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக 2026க்காக தேவைப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த 2026 ஸ்டார்டிங்லேயே நிறைய ஆசிரியர் வேலைவாய்ப்புலாம் வந்துட்டு இருக்குது, நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. மாவட்ட கல்வி அலுவலர் உத்தரவுன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நம்பர் கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியரை இடைநிலை ஆசிரியர் நியமிக்கிறதுக்கு அங்கே மாவட்ட கல்வி அலுவலர் உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது அரசு உதவி பெறும் பள்ளிங்கிறதுனால உயர் அதிகாரி உத்தரவும் பேரில் தான் நியமிக்க முடியும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு கொடுத்துருக்காங்க. அந்த எண்ணு பணியிடத்தின் பெயர் பொறுத்த வரைக்கும் இடைநிலை ஆசிரியர் தான். பணி உங்களுக்கு நிரந்தரமான ஆசிரியர் வேலைவாய்ப்பு. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் நீங்கள் இடைநிலை ஆசிரியருங்கிறதுனால டிடிஇடி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதோட டெட் எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். இடைநிலை ஆசிரியருக்கான கல்வி தகுதி நீங்கள் படிச்சிருக்கணும், ப்ளஸ் டெட்டில் பாஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா ப்ரைவேட்லங்கும் போது இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டு டெட் எக்ஸாம்லாம் கேட்குறாங்க. ஸோ இது அரசு உதவி பெறும் பள்ளி உங்களுக்கு சம்பளம் பொறுத்த வரைக்கும் 36,900 ரூபா கொடுக்குறாங்க ஹையஸ்ட்டு. ஏன்னா ப்ரைவேட்டில் அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. கவர்மெண்ட்டில் கொடுக்கும்போது உங்களுக்கு அதுக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்ப்பாங்க. ஏன்னா இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா புது புது பேரில் இப்போ டெட் எக்ஸாமா, அடுத்து டிஆர்பி, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இது வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கவர்மெண்ட் அதுக்கு தனியாக டெட் எக்ஸாம், இந்த மாதிரி நிறையா வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்குது. புது புது பேர்லாம் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க. அதெல்லாம் என்ன காரணங்களா, ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னெல்லாம் இந்த மாதிரி கிடையாது. ஏன்னா அப்போ ஆசிரியராக படித்து வெளியே வரைக்கும் ரொம்ப கம்மி. ஆனால் தற்போது பாருங்கள், இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், ஆசிரியருக்கு எல்லா டிகிரிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக பேர். இப்போலாம் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிள்ளைங்களுமே படிச்சிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 100ல் ஒரு 95% வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே டிகிரி வாங்கிடுறாங்க.
ஸோ அப்படிங்கும்போது எப்படி ஃபில்ட்ரு பண்ணுறாங்கிறதுனால இப்படி வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் 1, 2 இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னே இந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரே ஒரு எக்ஸாம் தான், பாஸ் பண்ணீங்களா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் அந்த மாதிரி இருந்துச்சு. சுழற்சி பொறுத்த வரைக்கும் பொதுவான ஒன்று சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பொதுங்கிறது நீங்கள் 6 வேணாலும் விண்ணப்பிக்கலாம். பிசி விண்ணப்பிக்கலாம், எம்பிசி விண்ணப்பிக்கலாம், எஸ்சி எஸ்டி யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அரசு விதிப்படி தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயப்பட தேவையில்ல. விண்ணப்பிக்க தேவையான ஆவணம், அதாவது நீங்கள் நேர்காணலுக்கு இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க தேவையில்ல, நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். அப்போ நேரடியாக போகும்போது என்னென்ன எடுத்துக்கிட்டு போகணும்? 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், டிகிரி மார்க் ஷீட்டு, டிசி இடைநிலை ஆசிரியருக்காக நீங்கள் படிச்சிருந்தீங்களா அதுக்கான குவாலிஃபிகேஷனுக்கான எல்லா சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போங்க. ரெசியூம் வித் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. டெட்டு பாஸ் ஆன அதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போங்க. இதில் பேப்பர் 1 பேப்பர் 2 சொல்ல கிடையாது. நீங்கள் பேப்பர் 1ல் பாஸ் பண்ணியிருந்தால் கூட நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்துகிட்டு போங்க. சாதி சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா பொதுவாகும்போது வந்து பார்த்தீங்கன்னா சாதி சான்றிதழ் கேட்டாலும் கேட்கலாம். இதில் வேறு ஏதாவது இதர சான்றிதழ், அதாவது இந்த கம்ப்யூட்டர் ஏதாவது நீங்கள் படிச்சிருப்பீங்க, வேறு எக்ஸ்ட்ரா ஏதாவது கோர்ஸ் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கிட்டு போங்க. இந்த சர்டிஃபிகேட் மட்டும் கிடையாது, இன்னும் உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. கேட்டால் நீங்கள் கொடுப்பீங்க. நேர்காணலுக்கான டேட்டு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 12/1/2026 காலையில் 10 மணிக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போயிருங்க. எந்த அட்ரஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயலாளர் உதுமானியா தொடக்கப்பள்ளி, அழகிய மணவாளாபுரம், ஆழ்வார் திருநகரி, தூத்துக்குடி மாவட்டம் 628612. இந்த ஸ்கூலுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆசிரியர் வேலைவாய்ப்பாக கேட்டிருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போகணும். நான் சொல்லக்கூடிய எல்லா டாக்குமெண்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கங்க. அதே மாதிரி இந்த அட்ரஸ் எல்லாமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அட்ரஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 12/1/2026, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய திங்கக்கிழமைன்னு நினைக்கிறேன். திங்கக்கிழமை தான் 12ஆம் தேதி. அந்த தேதியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போய் அட்டன் பண்ணணும். அட்டன் பண்ணீங்களா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆனீங்களா உங்களுடைய லைஃபே வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும். ஏன்னா 36,900ங்கிறது பேசிக் தான். நாளைக்கு என்ன ஆசிரியர் வேலைவாய்ப்பு வருதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் ஆசிரியர் வேலைவாய்ப்பு நிறைய தேடிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு கிடைக்காத கூட இருக்கலாம். நீ ஷேர் பண்ணும்போது நம்மளோட சேனலை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரே ஒரு லைக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.